எவ்வளோ பண்ணுறீங்க சிஎம்எஸ் டெய்லி எவ்வளோ பண்ண முடியும்?
இப்போ மாதத்துக்கு 1.5 கோடிக்கு மேலே பண்ணிகிட்ருக்குறேன்.
மாதம் 1.5 கோடிக்கு மேலே. என்ன கம்பெனி அதிகமாக பண்ணுறீங்க? எல்என்டியா அந்த மாதிரி
ஸ்ரீராம் ஃபைனான்ஸ் மட்டும்தான் பண்ணுறேன். அவங்களே 2 கோடி கிட்ட வந்துடும் மாதம்.
என்ன ஃபினான்ஸ் பண்ணுறீங்க?
ஸ்ரீராம் சார்.
ஸ்ரீராம் ஃபினான்ஸ். அருமையான பொட்டன்ஷியல் உங்களுக்கு. நீங்கள் ஏன்னா நீங்கள் மாதம் 2 கோடி பண்ணும்போது உங்களுக்கு அதுக்கு ஒரு பேசிக் கமிஷன் இருக்கும், அது உங்களுக்கு கிடைக்கட்டும்.
ஆமாம் ஆமாம்.
எங்களுக்கு அதில் ஆட்சேபணம் இல்லை. இப்போ நீங்கள் ஒரு லேடிஸே இப்போ இதை பண்ண முடிஞ்சிடுதா சிஎம்எஸ்?
நான் பண்ணிடுறேன் சார்.
பரவாயில்லையே மேடம், தமிழ்நாட்டின் வீர பெண்மணிங்கள உங்களுக்கு அவார்டு கொடுக்கணும். இது வரைக்கும் எங்களுக்கு ஜென்ஸு தான் இந்த.
நான் இப்போ இது ஒரு பிரான்ச் மட்டும்தான் பார்க்கறதுனால இதுலேயே 2 கோடி கிட்ட பண்ணியிருக்கேன். இன்னும் இப்போ சோழமண்டலம் வந்து சொல்லி வச்சுருக்கிறேன். அதுலேருந்து இப்போ பண்ணுறதுக்கு தரதா சொல்லியிருக்காங்க.
ம்
அப்படிங்கும்போது நமக்கு இந்த ஒரு ஐடி எனக்கு பத்தலை, என்னோடய ஐடி மட்டும். அதனால ஹஸ்பண்ட் பேர்லேயும் அக்கா பேர்லேயும் போட்டு யூஸ் பண்ணிடுறேன் அப்படின்ட்டு தான்.
தாராளம்.
இவங்க இங்கே திருநெல்வேலி தென்காசியில் இருக்கவங்க வந்து எந்த ஒரு ப்ராப்பராக ஒரு கைடன்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க ஏதாவது ஒரு விஷயம்னா. அதனால தான் சரி நான் இந்த யூடியூப்பில் பார்த்தேன், உங்கள்கிட்டனா எனக்கு எல்லா தெளிவான விளக்கம் எல்லாமே கிடைக்கும். நீங்கள் கால் எடுக்க முடியலனாலும் சப்போர்ட்டுக்கு இன்னொருத்தங்க கால் பண்ணி சாருக்கு நம்பருக்கு கால் பண்ணீங்களா என்ன டீட்டெயில் வேணும்னு கேட்குறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதனாலயே ஹஸ்பண்ட் வந்து நீ இவங்ககிட்டயே போட்டுரு, இங்கே வேண்டாம், இந்த சைடில் இருக்க ஏரியாவில் இருக்கவங்க வேண்டாம், ஒரு பிரச்சனை ப்ராப்ளம்னா சொல்ல மாட்டேங்கிறாங்க, கால் பண்ணால் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
ம் இல்லை ஆமாம், இப்போ நம்பி பண்ணுறாங்கன்னா இப்போ எங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 1000 பேத்துக்கு மேலே இருக்காங்கன்னா நான் ஃபோன் எடுக்கலைன்னா வாட்ஸ்அப்பில் வருவேன், இல்லைன்னா எனக்கு ஸ்டாப், எனக்கு கீழே இருக்கிற ஸ்டாப் வந்து உங்களுக்கு என்ன வேணும் என்ன டவுட்டுன்னு கேட்பாங்க.
அதனால தான்.
அது இல்லாமல் இப்போ நீங்கள் இவ்வளோ அமௌண்ட்டு லோடு பண்ணுறீங்க, ஏதாவது லோடிங்கில் இஷ்யூ ஆகுதுன்னா அதை கிளியர் பண்ணி தரணும் இல்லையா ஃபோன் எடுத்து?
ஆமாம் ஆமாம்
அதுக்கெல்லாம் கரெக்டான ரெஸ்பான்ஸ் இருக்கணும். ஏன்னா நீங்கள் கோடிக்கு மேலே நீங்கள் அந்த சிஎம்எஸ்ஸே பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு ரெஸ்பான்ஸ் இல்லைன்னா நாளைக்கு ஏதாவது அமௌண்ட் லாக் ஆகிற பட்சத்தில் இஷ்யூ ஆகிடும். சிஎம்எஸ்க்கே கூட நீங்கள் லோடு பண்ணும்போது
ஆமாம் சார். லோட் பண்ணுறது இல்லை, இவங்க வந்து ஜிபேலேருந்தே எனக்கு போடுறாங்க. அப்படி போடக்கூடாதோ? லோடு வந்து ஒரு சில பேர் தான் லோட் பண்ணுவாங்க. 20,000 30,000 அது கையில் வச்சுருந்தா லோட் பண்ணுவாங்க.
ம்
சில நேரம் ஜிபேயில் அவங்க அக்கௌண்ட்டுக்கு டெபாசிட் பண்ணி ஃபினோ அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிடுவாங்க.
இல்லை
அப்படி ஜிபேலேருந்து பண்ண சொல்லக்கூடாதோ?
உங்கள் ஐடிக்கே டைரெக்டாக போடுறாங்களா?
ஆமாம், ஐடிக்கே டேரெக்டாக போட்டிருந்தாங்க. 50,000 60,000 அவங்க அக்கௌண்ட்லேருந்து டேரெக்டாக ஃபினோ அக்கௌண்ட்டுக்கு ஒரு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. அது இருந்த இடத்துலேருந்தே அவங்களுக்கு வேலை முடியறதுனால லோட் பண்ணி திரும்ப ரெசிப்ட் அனுப்பி நான் அவங்க ஓடிபி கொடுக்க டைம் ஆகுது, அதனால அவங்களே டெபாசிட் பண்ணி எனக்கு அனுப்பியிருக்காங்க ரூபாயை.
ஓகே, சூப்பர், பரவாயில்ல. உங்கள் கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க, அதனால தான் உங்களால் அந்த அளவுக்கு பண்ண முடியும். ஏன்னா எனக்கு லேடிஸ் வந்து மாதம் 2 கோடிக்கு மேலே பண்ணுறாங்கிறது எனக்கு ஒரு பேர் ஆச்சரியமாக இருக்குது. அதனால தான் நான் கேட்டேன் உங்களை, வேற ஒன்றும் இல்லை.
எனக்கு 2 கோடி மாதம் டெய்லி வந்துடுது. ஒரு நாளைக்கு 6 லட்சம் 7 லட்சம் கிட்ட டெபாசிட் பண்ணிடுறாங்க.
ஏன்னா நம்ம வந்து நம்ம
ஆமா ஆமா,
அதனால தான் இந்த ஒரு ஐடி பர்சனலாக.
அமௌண்ட்டை கையில் போட்டு பண்ணலை, கஸ்டமர் அமௌண்ட்டை நம்ம அங்கே டேரெக்டாக கம்பெனிக்கு கட்டிகிட்டு இருக்கிறோம். டக்குன்னு அந்த அமௌண்ட்டை பிடிச்சிட்டாங்கன்னா.
வாய்ப்பு இருக்கு. புரியுது புரியுது. நான் லீகலா உங்களுக்கு வந்து இவங்க சிஎம்எஸ் பிஸ்னஸ் தான் பண்றாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு ஃபைல் பண்ணணும். அது ஃபைல் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு 15,000 ரூபா ரிட்டர்ன்ஸ்க்கு வாங்கி கொடுப்போம் நாங்கள் அமௌண்ட்டும்.
ஆமாம், மாட்டாங்க. ஏன்னா இப்போ நிறைய பேர் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க சொல்லி அவங்க சொல்லி அது ஒரு 30-40 பேர்கிட்ட எனக்கு டெய்லி பில் கட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
பாருங்க எந்த அளவுக்கு
அப்படிங்கும்போது அவங்கள ஸ்டாப் பண்ணிடக்கூடாது இந்த ஒரு இஷ்யூனால.
அதான் சொல்றேங்க, எந்த அளவுக்கு உங்க மேல நம்பிக்கை அவங்க வச்சிருக்காங்கன்னு பாருங்க.
ஆமாம் சார்.
அந்த நம்பிக்கை எந்த விதத்துலையும் ஸ்பாயில் ஆகிடக்கூடாது. அது நான் உங்களுக்கு எல்லா வகையிலுமே கிளியர் பண்ணி தரேன். நீங்க ஒன்றும் கவலைப்பட வேணாம்.
Okay sir.
நீங்க எனக்கு